பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய சிரசின் மேல் அநேக வாக்குத்தத்தங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என்னுடைய காலங்கள் முடிவதற்குள்ளாடி நிறைவேறுமா, நிறைவேறாதா, அந்த வாக்குத்தத்தம் பொய் சொல்லுமா, இப்படி பல கேள்விகளோடு பலர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுது இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், என்னுடைய காரியத்தில் எப்பொழுது ஜெயம் கிடைக்கும் என்று அநேக குடும்பங்கள் தேவனை பார்த்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாக்குத்தத்தங்கள் உன்னுடைய காலத்திலேயே நிறைவேற்றி தருவேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் நித்தமும் நடத்துவேன், உனக்கு வேண்டிய எல்லா காரியத்தையும் நான் செய்து தந்து உன்னை அனுதினமும் நடத்தி கொண்டிருக்கிற கர்த்தர் நான் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார். அடுத்தது அவர் சொல்லக்கூடிய காரியம், மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன். வேதத்தில் அநேக பஞ்ச நாட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இனி உள்ள காலத்திலும் பஞ்சம் வரும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பஞ்சங்கள் வரும்போது நம்முடைய குடும்பத்தில் வறுமை காணப்படும், ஒரு வறட்சி காணப்படும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பாயானால் உன் வீட்டிற்கு தேவையானவைகளை, உன் ஆத்துமாவுக்கு தேவையானவைகளை நாம் திருப்தியாய் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு திருப்தி நமக்குள்ளாடி கடந்து வர வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும். அவர் நம்மோடு இருக்கும்போதுதான் வறட்சியான காலங்களிலேயும் நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு திருப்தி உண்டாகும். ஒரு வறுமை, ஒரு வெறுமை வந்து விட்டதே என்றால் நம்முடைய ஆத்துமா தொய்து போய் காணப்படும். என் குடும்பத்தில் இப்படி ஒரு காரியம் நடந்து விட்டதே, இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டதே என்று ஒரு ஏக்கத்தோடு ஒரு பாரத்தோடு நாம் கலங்கி கொண்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஏக்கத்தோடு பாரத்தோடு கலங்கி கொண்டிருக்க வைக்க விடுவது இல்லை. காரணம் என்ன தெரியுமா? நீ என் கரத்துக்குள் இருப்பதினால, நான் உன்னை தினமும் நடத்துகிறதுனால உன் ஆத்துமாவை திருப்திப்படுத்துவேன். அது வார்த்தையினால திருப்திப்படுத்துகிறதா இருக்கலாம், ஆத்தும பசியை தீர்க்கிறதா இருக்கலாம், உனக்கு தேவையான நன்மைகளை தரக்கூடியதா இருக்கலாம், உனக்குண்டான ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். எப்படியானாலும் உன் ஆத்துமாவை, உன் வாஞ்சையை, உன் விசுவாசத்தை, உன் நம்பிக்கையை நாம் திருப்திப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். எப்படி எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்? நாம் வயது செல்லும் போது நம்முடைய எலும்புகளெல்லாம் தேய்ந்து தொய்து போய் காணப்படும். கைவலி, கால்வலி என்று இன்றைக்கு அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் அப்படி சொல்ல விட மாட்டேன். காரணம், நான் உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன். அந்த இடத்துல இரத்த புஷ்டி உண்டாகும். எந்த இடத்துல பாதிக்கப்பட்டு கிடந்ததோ அந்த இடத்துல இரத்த நாளங்களில் என்னுடைய இரத்தம் பாய்ந்து செல்லும்போது எலும்புகளில் ஒரு புஷ்டியும் செழுமையும் காணப்படும். உனக்கு வேதனை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத காரியங்கள் அகற்றப்படும். இருளின் மந்தாரங்கள் உன்னை விட்டு விலக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை நித்தமும் வழி நடத்துவேன், உன் ஆத்துமாவை திருப்திப்படுத்துவேன், உன் எலும்பை புஷ்டியாக்குவேன். அடுத்ததாக அவர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நமக்கு ரெண்டு ஆசீர்வாதங்களை அவர் தருகிறார். எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் என்றால், நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல நீ இருப்பாய். எப்படி இருப்பாயாம்? நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்படி இருக்கும்? செழுமையும் கொழுமையுமாய் அது காணப்படும். அங்கே வற்றாத நீரூற்று பாய்ந்து செல்வதனால அதனுடைய வேர்களெல்லாம் செழித்து அதிலிருந்து பூக்கக்கூடிய பூக்கள் வாசனை மிகுந்ததாய் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கனிகள் செழுமை நிறைந்த கனிகளாய் இருக்கும், சுவை நிறைந்த கனிகளாய் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அது நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தில் நிற்கிறதுனால. உன்னையும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தில் வைக்கப் போகிறேன், நீ செழுமையாய் இருக்க போகிறாய், வளமை உடையவனாய் இருக்க போகிறாய், வளமை உடையவளாய் இருக்க போகிறாய். உன் குடும்பத்தில் தரித்திரம் வருவதில்லை. ஆவிக்குரிய காரியத்தில் ஒரு செழுமை உண்டாக போகிறது. எதையெல்லாம் இழந்து நிற்கிறாயோ அதையெல்லாவற்றையும் நீ செழுமையோடு பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் வேர் வறண்டு போய் காணப்படுகலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேருக்கு நான் நீர் பாய்ச்சலை கொடுக்க போகிறேன். அந்த நீர் பாய்ச்சல் உன்னுடைய வேருக்கு வரும்போது அது செழுமையும் புஷ்டியுமாய் காணப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அடுத்த ஆசீர்வாதம் என்ன வைத்திருக்கிறார் என்றால், வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். நாம் எப்படி இருப்போம் என்றால், வற்றாத நீரூற்று எப்பொழுதும் அந்த அருவியிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும், அந்த கேணியிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். பரிசுத்த ஆவியானவருடைய நதி, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் எப்பொழுதும் உன் சிரசில் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதங்களை உனக்கு நான் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எப்படி தருவாராம்? உன்னை நித்தமும் வழி நடத்துவாராம், உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவாராம், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவாராம். நீ வற்றாத நீரூற்றைப் போல இருப்பாய். நீ வற்றாத நீரூற்றைப் போல் இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாகும், உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்பாகும், நீ மேன்மையாய் இருப்பாய் என்று ஆண்டவர் அழகாய் இந்த குடும்பங்களை பார்த்து வாக்குத்தத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, இந்த வார்த்தை எனக்குத்தான், இந்த வாக்குத்தத்தம் எனக்குத்தான் என்று எத்தனை பேர் அதை வாஞ்சித்து பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடப் போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்தீங்களே ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தில் சொல்லப்பட்ட அத்தனையும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இந்த வாக்குத்தத்தம் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. நீர் சொன்ன வார்த்தையின்படியே அது நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.